ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியில இன்னைக்கு உங்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷம். பாருங்க, நம்ம இப்ப எங்க இருக்கிறோம்னா கீழ் பவானி அணை, அதாவது பவானி சவர் டேம்ல இருக்கிறோம். அருமையானவர்களே, இது அருமையா நல்லா சுத்தி பார்க்க நல்ல இடம் தான். ஆனா பாருங்க, இன்னைக்கு பரிசுத்த ஓய்வு நாளா இருக்குது. குட்டி பிள்ளைங்க, அம்மா அப்பாட்ட, அதே மாதிரி வாலிப பிள்ளைங்க, இந்த லீவுல நாள் தான் வீட்டுல இருக்கிறேன், என்ன தயவு செஞ்சு சர்ச்சைக்கு கூட்டு போயிடாதீங்க, என்ன விடுங்க, என் ஃப்ரெண்டுகளோட நான் டேமுக்கு சுத்தி பார்க்க போறேன், பார்க்கு சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நீங்க தயவு செஞ்சு போயிடக்கூடாது. நீங்க என்ன பார்த்து பிரதர் நீங்க மட்டும் போயிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு ஓய்வு நாளுக்கு இல்லை, அதுக்கு முந்தின நாள்ல நான் நிக்கிறேன். அருமையானவர்களே பாருங்க, பைபிள்ல அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 6வது வசனத்துல பேதுரு யோவானும் பாருங்க சபைக்கு போகும் பொழுது சபையினுடைய வாசல்ல, அந்த சர்ச்சினுடைய வாசல்ல ஒரு பிறவி கால் முடியாத ஊன உட்கார்ந்து இருந்தானாமா. அவன் ஆண்ட பேதுரு கிட்ட பிச்சை கேட்டானாமா, ஐயா ஏதாச்சும் கொடுங்கன்னு. பேதுரு அவனை பார்த்து, என்னிடத்துல கொடுக்கறதுக்கு என்னிடத்துல வெள்ளியும் பொண்ணும் ஒண்ணு இல்லையா, ஆனா இயேசுவின் நாமத்தை எழுந்து நடன்னு சொன்னதுமே பாருங்க, பிறந்ததுல இருந்து நடக்க முடியாம இருந்த அந்த கால் முடியாதவன், அந்த ஊனமுற்றவன் எழுந்து நடந்தானாமா. அருமையான இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளே, சபைக்கு ஓய்வு நாள்ல போறது நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியம். வாலிப பிள்ளைங்க, குட்டி பிள்ளைங்க மாத்திரமல்ல, பெரிய பெரிய அம்மாக்கள், ஐயாக்கள், சகோதரிகள் எல்லாருமே பாருங்களேன், நிறைய காரணங்களை சொல்லிட்டு சபைக்கு போகாம வீட்டுல இருப்பீங்க. ஓய்வு நாள பரிசுத்தமா அனுசரிங்க. உங்க பக்கத்துல இருக்க உங்க சபைக்கு போங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. வாசல்ல உட்கார்ந்து இருந்தவனுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்ய முடியும்னா, சபைக்குள்ள போய் ஆண்டவரை ஆராதிக்கிற உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்ய முடியும். யாராச்சும் பிச்சை போட மாட்டாங்களா எதிர்பார்த்து நின்றுட்டு இருந்தா, ஆனா பாருங்க, அவனுக்கு ஒரு பலத்த அற்புதம் நடந்துச்சு. இன்னைக்கு நிறைய பேரு எங்க வாழ்க்கையில யாராச்சும் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, எங்க மேல யாராச்சும் அன்பா இருக்க மாட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா ஆண்டவருடைய சபைக்கு நீங்க போய் பாருங்களேன், நீங்க எதிர்பார்க்கிற உதவி, நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை பரலோகத்திலிருந்து தேவன் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். அதனால இந்த ஓய்வு நாளை பரிசுத்தமா அனுசரிங்க, சபைகளுக்கு போங்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. Thank you. God bless you.